வணக்கம் நண்பர்களே, பணம் சம்பாதிக்க ஆசை உள்ள எல்லோருக்குமான தளம். இந்த சேனலில் நம்ம புதிய தொழில் யோசனைகள், முதலீட்டு வழிகள் மற்றும் பணம் சம்பாதிக்க கூடும் ரகசியங்கள் பத்தி பேசுறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது இருக்கும் இடத்துல இருந்தே லட்சங்களை சம்பாதிக்க முடியும் ஒரு சூப்பர் வாய்ப்பு. அதுதான் Crypto Trading. ஒரு முறை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த Crypto Trading தான் உங்க இன்டர்நெட்ல வேலை செய்யும் பணம் பிரிண்ட் மஷின் மாதிரி ஆகிவிடும். இதோ இதே வீடியோவில எப்படின்னு ஆரம்பிப்பது, எவ்வளவு முதலீடு போடலாம், லாபம் எவ்வளவு வரலாம், அபாயம் எவ்வளவு இருக்கு, நம்பிக்கையுடன் என்னென்ன நாணயங்கள் வைக்கலாம், எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப் பார்க்க போறோம். முடிவில் உங்களுக்கே ஒரு ரோட் மேப் கிடைக்கும், GET RICH TAMIL style. அதனால் வீடியோவை முடிவு வரைக்கும் கண்டிப்பா பாருங்க. இந்த 10 நிமிஷம் தான் உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய 10 நிமிஷம் ஆகும். Crypto Trading என்றால் என்ன? Crypto Trading என்பது Bitcoin, Ethereum, Solana, XRP போன்ற டிஜிட்டல் நாணயங்களை வாங்கி விற்பது. இது பங்குச் சந்தையைப் போல்தான், ஆனால் இதுவே மத்திய கட்டுப்பாடின்றி இயங்கும் ஒரு பிளாக்செயின் அடிப்படையிலான சந்தை. நீங்கள் நேரடியாக வாங்கி விற்பதால் மத்திய நிறுவனம் இல்லை, முழு கட்டுப்பாடு உங்களிடமே இருக்கும். இரண்டாவது, குறைந்த முதலீட்டில் ஆரம்பிக்கலாம். கிரிப்டோவில் முதலீடு செய்ய 10,000 தேவையில்லை. ரூபாய் 500 முதல் ரூபாய் 1000 வரை வைத்தே ஆரம்பிக்கலாம். புதியவர்கள் முதலில் சிறிய தொகையில் முதலீடு செய்து அனுபவம் சேர்த்து கொண்டு பின்னால் தொகையை அதிகரிக்கலாம். மூன்றாவது, அதிக லாபம் கிடைக்கும் வாய்ப்புகள். கிரிப்டோவில் அதிக வருமானம் சம்பாதித்த உதாரணங்கள் ஏராளம். பிட்காயின் 2010 ரூபாய் 50க்கும் குறைவாக இருந்தது. இப்பொழுது ஒரு நாணயத்தின் விலை பல லட்சங்கள். இத்தீரியம் 2015 ரூபாய் 20 முதல் ரூபாய் 100 வரை இருந்தது. இப்பொழுது 2 லட்சத்திற்கு மேல். டோஜ்காயின் 2020 ரூபாய் .20 இருந்தது. 2021 ரூபாய் 50 தாண்டியது. நேரம் சரியாக இருந்தால், சரியான நாணயத்தில் முதலீடு செய்தால் 100 மடங்கு முதல் 1000 மடங்கு வருமானம் கூட சாத்தியமாகும். நான்காவது, லாபம் எப்படி பெறலாம்? இரண்டு விதமான லாபத்திற்கான வழிகள் இருக்கின்றன. ஏ, குறுகிய கால ட்ரேடிங். ஒரே நாளில் வாங்கி விற்று லாபம் ஈட்டுவது. தொலைவிலையில வாங்கி விலை உயரும் போது விற்றால் லாபம். பி, நீண்ட கால முதலீடு HODL. சிறந்த நாணயங்களை 6 மாதம் முதல் 3 வருடம் வரை வைத்திருந்து அதிக வருமானம் பெறுவது. பொறுமையாக இருந்தால் பெரும் லாபம் சாத்தியம். ஐந்தாவது, இழப்புகள் மற்றும் அபாயங்கள். கிரிப்டோ சந்தை மிகவும் உயர் அபாயம் கொண்டது. சந்தை விலை மிகவும் ஏற்ற இறக்கமானது. சில நாணயங்கள் பாசிட் போல் வெறும் கும்பலாக இருக்கலாம். அரசாங்க ஒழுங்குமுறை இல்லாததால் பாதுகாப்பு குறைவாக இருக்கும். உணர்ச்சி மூலமான ட்ரேடிங், பயம் அல்லது பேராசை இழப்பை உண்டாக்கும். தவிர்க்கும் வழிகள்.
எந்த செயலியில் தொடங்கலாம்? இந்த செயலிகள் மூலம் ஆரம்பிக்கலாம். கோயின் டிசிஎக்ஸ், வாஸ்ரெக்ஸ் பைனான்ஸ், சேபே பான் கார்டு, ஆதார் கார்டு கொண்டு KYC செய்ய வேண்டும். பின்னர் உங்கள் வங்கி கணக்கை இணைத்து பணத்தை சேர்த்து ட்ரேடிங் செய்யலாம். ஏழாவது வெற்றிக்கான செயல்முறை. பயிற்சி இல்லாமல் வெற்றி கிடைக்காது. கீழ்காணும் ட்ரேடிங் முறைகள் பயன்படும். ஸ்கால்பிங், 5 நிமிடம் முதல் 15 நிமிடங்கள் டே ட்ரேடிங், ஒரே நாளில் வாங்கி விற்றல். ஸ்விங் ட்ரேடிங், வாரம் அல்லது மாதம் வைத்திருப்பது. அடிப்படை பகுப்பாய்வு, திட்டத்தின் பின்னணி தொழில்நுட்ப பகுப்பாய்வு. வரி மற்றும் சட்டம். இந்தியாவில் கிரிப்டோ தடை செய்யப்படவில்லை. ஆனால் தற்போது வரை முறையான ஒழுங்குமுறை இல்லை. அதே நேரத்தில் லாபம் வந்தால் 30% வரி கட்ட வேண்டும். இழப்புகள் வருமானத்தில் கட்டுப்படுத்த இயலாது. எனவே திட்டமிட்டு முதலீடு செய்ய வேண்டும். கெட்டது கிரிப்டோ விக்கிரமம். நல்லது அதிக வருமானம் கிடைக்கும் வாய்ப்பு, நேர ஒதுக்கீடு இல்லாமல் 24 மணி நேர சந்தை, உலகளவில் டிஜிட்டல் சந்தை, எதிர்கால தொழில்நுட்பம், முழு கட்டுப்பாடு உங்களிடம் கெட்டது. கட்டுப்பாடு உங்களிடம் கெட்டது. சந்தை துடிப்பு அதிகம், நம்ப முடியாத திட்டங்கள், சட்ட ஒழுங்குகள் இல்லை, உணர்ச்சி பொறுப்பில்லாத முடிவுகள். முடிவுரை: சின்ன முதலீடு, பெரிய கனவு. கிரிப்டோ ஒரு மாயாஜாலம் இல்லை. அதை பயன்படுத்தும் விதம்தான் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். இப்பொழுதே உங்கள் பயணத்தை துவங்குங்கள். இந்த மாதிரியான பணமளிக்கும் வழிகள், வணிக யோசனைகள் மற்றும் முதலீட்டு ரகசியங்கள் தெரிஞ்சிக்க GET RICH-TAMIL சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் அடுத்த சந்தை வாய்ப்பை தவற விட மாட்டீங்க.